வணக்கம் நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமல காந்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னென்னா குரு பேச்சி பற்றி பார்க்க போகிறோம் குரு பேச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்றத வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம் அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம்னு சொல்லுவாங்க ஸோ அதில் வந்து அப்படியேப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லா ராசிகளுக்குமே நல்லது தான் பண்ணும் சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் ஆனா குரு பயிற்சி பாத்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு தான் நிக் பண்ணோம் அதாவது குரு பகவான் பாத்தீங்கன்னா நிக்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு ஆனா அவளுடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம் அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு இந்த குரு பயிற்சி பார்த்திங்கன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி நாத்திக்கிழமை அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தி நாலு மணிக்கு வந்து குரு பயிற்சி அடைகிறார் அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துகிறவங்களுக்குலாம் வந்து பதினொன்னாந்தேதி உயிர்பயிற்சி அடையிறதான் பார்க்குறாங்க அதாவது நடுவில் வந்த இந்த காலகட்டத்தில் வந்து சில கம்ப்யூட்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து பதினாலாம் தேதி குரு பயிற்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதாவது பதினாலாம் தேதினும் போது புதன்கிழமை நைட்டு பத்து முப்பத்தாறு மணிக்கு குரு பயிற்சி அடிக்கிறார் இது வந்து திருக்கணிதப்படி பாத்தீங்கன்னா குரு பயிற்சி வந்து பதினாலாம் தேதி வாக்கியப்படி குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதி ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்க வச்சு பண்ணாலும் குரு பயிற்சி நல்லதுதான் நடக்கும் அடுத்து நம்ம பார்க்க போற ராசி ராசி விருச்ச ராசிக்கு குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்றத நம்ம சூழல் போட்டு இப்ப பாக்கலாம் விருச்சகராசி ராசின்னு சொன்னாவே ராகு கேது உச்சம்னு சொல்லுவாங்க மூக்குக்கு மேல கோவம் வரும் தாய் தந்தை மேல பாசை அதிகம் அதாவது மனைவி மேல பாச அதிகம் தான் இந்த ராசிக்காரங்க ரொம்ப சென்சிட்டிவ்னு கூட சொல்லலாம் இவங்க எதுக்கு எடுத்தாலும் கண்ணு கலங்கிடும் அந்த மாதிரி ஒரு ஆள் தான் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்கள் பாசக்கார புள்ளன்னு கூட சொல்லலாம் விருச்சகராசிக்காரங்களை அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த குரு பயிற்சி அதாவது போன வருஷம் பாத்தீங்கன்னா நிறைய அடி எது எடுத்து எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல சருவல் தான் சரிக்கு சரிக்கு கீழே விழுற லெவல் தான் ஆனா திரும்பி திரும்பி ஏதாவது ஒரு கயிற புடிச்சிட்டு மேல மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற ஆளுங்க தான் நீங்க விருச்சக ராசிக்காரங்களா இருக்கீங்க ஏன்னா போன வருஷம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்து ரொம்ப மனசு நொந்து இருந்தீங்க ஆனா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாம் இந்த ராசிக்கு குரு பயிற்சி பாத்தீங்கன்னா ராசிக்கு வந்து எட்டில் வராரு குரு பகவான் உங்களுக்கு ராசியில் வந்து ராசிக்கு எட்டில் குரு பகவான் இருக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த அதாவது உங்களுடைய எதிரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்டாக மாறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும் நிறைய பேரை நம்பி ஏமாந்திருப்பீங்க அவங்களாம் வந்து திரும்பவும் வந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய தப்ப உணரக்கூடிய காலம் கூட இதை சொல்லலாம் அதே மாதிரி உங்களுக்கு கண்டம் இருந்த கண்டங்கள்லாம் வந்து இந்த குரு பேச்சுல மாறி உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் புதிய தொழில் தொடங்கலாம் அதே மாதிரி வீட்டுல பாத்தீங்கன்னா நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து முன்னேற்றம் அதிகம் இருக்கும் இந்த கணவன் மனைவி உறவு உறவுல பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க ஏன்னா வந்து உங்க ராசிக்கு ஏழுல இவ்வளவு நாள் குரு பகவான் இருந்ததுனால கணவன் மனைவியா இருந்தாலும் சரி லவர்ஸா இருந்தாலும் சரி ஏதாவது ஒரு சின்ன விஷயம் சின்னதாதான் பேசணும் அது இவ்வளவு சண்டே சண்டையாயிடுச்ச அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க ஆனா இந்த குருப்பெயர்ச்சிக்கு எட்டுல உங்க ராசிக்கு எட்டுல குருப்பு ஒன் போறதுனால எல்லா விதத்திலையும் வந்து முன்னேற்றம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ள அண்ணுனி அதிகரிக்கும் லவ்வசா இருந்தா பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமா ஆவீங்க அதாவது கல்யாணத்துக்கு எப்ப தேதி பார்க்கலான்ற அளவுக்கு நீங்க பாக்க ஆரம்பிச்சிருவாங்க அதே மாதிரி இவ்வளோ நாள் ஒருத்தவங்க கிட்ட போய் பேசுனா பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல போய் ப்ரொபோஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸா முடியும் அது மட்டும் இல்லாம புதுசா தொழில் தொடங்கணும் வண்டி வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல எல்லாமே அமோகமா அமையுது தாராளமா வாங்கலாம் உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சோ செவ்வாயுடைய தாக்கம் அதிகமா இருக்கும் மூக்குக்கு மேல கோவம் வரக்கூடிய ராசியும் தான் அதை அப்படியே சால்ட் அவுட் பண்ணிட்டு சரி நம்ம நம்ம மேல தப்பு இருக்கான்னு அதை யோசிச்சு அதுக்கான தீர்வு கிடைக்க போறதும் தான் அப்படியேப்பட்ட ராசிக்காரங்க தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க விருச்சக ராசிக்கான குரு பயிற்சி பரிகாரம் என்னன்னு பாக்கலாம் விச்சிகராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான் அதனால செவ்வாயுடைய தானியம் வந்து துவரை ஸோ பருப்புல செஞ்ச சாம்பார் சாதமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்களோ செஞ்சு அன்னதானம் போட்டிங்கன்னா இல்லை இந்த கோயிலில் வாசலில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்கறது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது நல்லது இல்லை பருப்ப நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் வந்து வெள்ளை மூக்கல்ல இதையும் ஊற வச்சுட்டு காலையில் அதாவது நீங்கள் தூங்குற இடத்துல ஊற வச்சிடணும் காலையில் எடுத்துகிட்டு போயிட்டு மீனுக்கு கடல் கடல்லையோ இல்லை குளத்திலையோ நீங்க போடும்போது அந்த மீன் சாப்பிடும்போது உங்களுக்கான பிரச்சனைகள் வந்து உங்களை விட்டு போகும் இது வந்து இந்த குரு பயிற்சிக்கு செஞ்சு பாருங்க நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் குரு பகவானை பாத்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பயிற்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க அது தவறு அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு வந்து பூஜை பண்ணணும் அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது இல்ல சில விஷயங்கள் பண்றது இந்த ஹம் மூக்கல்ல கோத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும் அப்படி போடும்போது தான் அது பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க நைட்டை வந்து இந்த மூக்கல்லைய வெள்ள மூக்கல்லையை ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில் அதாவது க கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு இந்த குரு பேர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க உங்க வீட்டில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன்தான் அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றத வச்சுதான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும் அதாவது புத்தியில என்னென்ன பாவங்கள்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும் தான் இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம் நன்றி வணக்கம்